Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சிவா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ அயலி போய் சமாதானப்படுத்துவாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோவும் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட ஃபோட்டோ கிழிஞ்சிருக்கும். அதை வச்சு உங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சிடலான்னு வந்து சிவா கிட்ட சொல்லி சமாதானமும் படுத்திட்டு இருப்பாங்க. சிவாவும் பார்த்தீங்கன்னா, சரி நம்ம மனசில் இருக்கிற விஷயத்த அயலி கிட்ட சொல்லலாமா வேணாமான்ற மாதிரி யோசிப்பாங்க. அதுக்குள்ளேயே அயலி அவங்க வீட்டில் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே ஜமுனா செல்லம்மாலாம் சேர்ந்து இந்த அயலியை இப்படியே விடக்கூடாது,
இவளுக்கு உடனே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா இவ அந்த சிவாவோட சேர்ந்து சுற்றிட்டு நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கமாயிடும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு ஒரு புரோக்கருக்கு கால் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும், அவர் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, உடனே கூப்பிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜோஷியரும் சரின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு மாப்பிள்ளை ஃபோட்டோ இருக்குது, அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்வாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா ஜமுனா பார்த்துட்டு இந்த மாப்பிள்ளையே எங்களுக்கு ஓகே தான், வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு வந்து அவங்களே பேசி முடிச்சுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வீட்டுக்கு வர சொல்லுவாங்க. இதை பத்மா பாட்டிக்கிட்டேயும் சொல்லுவாங்க. என்னடி திடீர்னு வந்து இவ்வளோ அவசர அவசரமாக எப்படி இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அயலிக்கிட்ட போயிட்டு சீக்கிரமாக ரெடி ஆகிற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அயலியும் பார்த்தீங்கன்னா மனசே இல்லாமல் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எல்லாருமே வந்துருவாங்க. அயலிக்கிட்ட காஃபியை கொடுத்துட்டு கொண்டு போயிட்டு மாப்பிள்ளைக்கு கொடும்பா அப்படின்வாங்க. அங்கே ஒரு சின்ன பையன் மாதிரி உட்காந்துருப்பாங்க. அவங்க தான் மாப்பிள்ளை நினச்சி அயலி கொண்டு போயிட்டு காஃபியை கொடுக்க போவாங்க. உடனே பாட்டி வந்துட்டு முதல்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாக்கு கொடுமா அப்படின்னு அயலிக்கிட்ட சொல்லுவாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்க அவர் தாங்க மாப்பிள்ளை அப்படின்வாங்க. அதை கேட்டு அயலி பற்றினா செமையாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு அவங்க ரூமுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டாங்கன்ட்டு அவங்க அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு ஜமுனா, செல்லம்மா, பாட்டி, அவங்க மாமா எல்லாருமே போவாங்க. அயலிக்கிட்ட போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்க, இங்கே வந்து அழுதுட்டு இருக்க, சீக்கிரமாக கிளம்பி வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்கல்ல அப்படின்வாங்க. அப்போ பாட்டி வந்து ஜமுனா பார்த்து உன்கிட்ட நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம், நீ கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டியா, என்ன இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து வச்சிருக்க அப்படின்வாங்க. அப்போ ஜமுனா வந்து நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு வந்து கேட்கும்போது நீ பண்ணது எல்லாமே தப்பு தான்றது உனக்கு புரியலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஜமுனா வந்துட்டு தப்பு பண்ணது நான் கிடையாது, உங்கள் மூத்த மருமக அர்ச்சனா தான், அது உங்களுக்கே நல்லா தெரியும்ல, அதுவும் இல்லாமல் அவள் செஞ்ச தப்புனால தான் இப்போ வரைக்கும் இவளுக்கு மாப்பிள்ளை யாருமே கிடைக்காம கிடைச்ச மாப்பிள்ளையை நாங்கள் கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சுருக்கோம், இந்த மாப்பிள்ளையும் விட்டால் இவளுக்கு மாப்பிள்ளைலாம் கிடைக்க மாட்டாங்க அப்படின்வாங்க. அப்போ அவங்க மாமா வந்துட்டு இங்கே பாருங்க, தேவையில்லாமல் உன்னோட அவசர புத்தியால் அவளோட வாழ்க்கையை நீ கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜமுனா வந்து அது அயலி சொல்லட்டும், இங்கே பாரு அயலி, இதுதானே உனக்கு பார்த்த மாப்பிள்ளை, இவரை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா நீ வந்து எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தெல்லாம் நீ மறக்க மாட்டேன்னு நான் நம்புகிறேன், அதே மாதிரி தான் இப்போ நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வெயிட் பண்ண சொல்லி வந்துட்டு இருக்கேன், இப்போ நான் போய் அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது பத்மா பாட்டி வந்துட்டு இப்போ எதுக்கு அவகிட்ட கேட்டுட்டு இருக்க, நீ முதல்ல அவங்கள அனுப்பிடு, எனக்கு வர கோவத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியவே தெரியாது, முதல்ல அவங்கள இங்கேருந்து அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அயலி எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ ஜமுனா வந்துட்டு, இங்கே பார், உனக்கு நான் அரை மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே வந்துட்டு நீ அந்த மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன பண்ணேன்னு தெரியாது, நானும் என் பொண்ணுங்களும் இந்த வீட்டை விட்டு போயிட்டு எங்கேயாச்சும் போய் செத்து கிடப்போம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அயலி பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாமல் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ ஜமுனா இதுக்கு மேலே உனக்கு டைம் கொடுக்க முடியாது, சீக்கிரமாக வந்து சேருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே இறங்கி போயிடுவாங்க. பாட்டி வந்து அயலிக்கிட்ட அவள் சொல்கிற எதையும் நீ கேட்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்களும் கீழே இறங்கி போயிடுவாங்க. அதுக்குள்ளேயே எங்கள் சிவா பார்த்தீங்கன்னா அயலிக்கு கால் பண்ணிவிட்டு நமக்கு ஆப்ரேஷன் வந்திருக்கு, சீக்கிரமாக கிளம்பணும், சீக்கிரம் வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அயலி பார்த்தீங்கன்னா அவங்களோட கடமை தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கீழே எல்லாருமே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா என்னங்க இன்னும் பொண்ணு வரவே இல்லை, சம்மதமாக இல்லையான்றதை சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஜமுனா வந்து, ஏ ரித்திகா என்ன ஆச்சுன்னு தெரியல, அயலி போய் நீ கூட்டிகிட்டு வாப்போ அப்படின்னு வந்து அனுப்பி விடுவாங்க. ரித்திகாவும் ரூமுக்கு வந்து பார்ப்பாங்க. அங்கே அயலி இல்லாததை பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து, அம்மா அயலி ரூம்லேயே இல்லைம்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு எல்லாருமே செம்மையாக ஷாக் ஆகிட்டு எங்கே போனான்ற மாதிரி டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.